வணக்கம். நான் இன்று டான் ஶ்ரீ ஆனந்த கிருஷ்ணன் அவர் காலமானதை கேட்டு வருத்தமாக இருக்கின்றது. அவரை எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தாறாம் ஆண்டு முதல் தெரியும். ஒரு விதத்தில் அவர் ஒரு உறவினர் என்றும் சொல்லலாம். அவர்களுடைய பெற்றோர்களும் என் என்னுடைய பெற்றோர்களும் ஒருவர் ஒருவரை தெரிந்து போய் வார நிலைமையில் இருந்தது. அப்பொழுது நான் பிரிக்ஃபீல்ட்ஸுக்கு செல்லும் பொழுது அவர் வீட்டில் அவரோடு விளையாடுவேன். அவர் எனக்கு நாலு வயது குறைவாக இருந்தாலும் அவர் வந்து ஜப்பான்கார நேரத்தில் தொடர்ந்து வீட்டில் பாடம் கற்றுக்கொண்டு வந்தவர். நான் ஜப்பான்கார நேரத்தில் பள்ளியை விட்டு வேறு வீட்டு வேலைகள், தோட்ட வேலைகள் செய்து வந்தபடியால் நாம் இருவரும் ஒரே வகுப்பில் இருந்தாலும் வித்தியாசமான வயசாக இருந்தது. அவரை பற்றி கூற வேண்டுமென்றால் அவர் ஒரு அமைதியானவர். நாங்கள் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது கூட அவர் ஆடம்பரமாக ஒரு பொழுதும் இருந்ததில்லை. என்றாலும் அவர் நல்ல விதத்தில் முக்கியமாக பாடங்களில் கற்று உயர்ந்த நிலை அடைய அவருக்கு கிடைத்தது பாக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நாம் இருவரும் அப்பொழுது ஸ்டாண்டர்ட் எயிட் என்று கூறப்படும் ஒரே வகுப்பில் விக்டோரியா இன்ஸ்டிடியூஷனில் படித்து வந்தோம். அவர் அவ்வளவு விளையாட்டுத் துறையில் இல்லாவிட்டாலும் மற்ற புறப்பாட திட்டங்களில் அவர் ரொம்ப ஈடுபட்டவர் என்றே சொல்லலாம். அவர் வந்து தமிழ் கற்றுக்கொண்டவர். நாம் இருவரும் ஒரே வகுப்பில் ஒவ்வொரு வாரத்தில் ஒரு தினம் ரெண்டு மணித்தியாலத்திற்கு தமிழ் பாடம் கற்றுக்கொண்டோம். ஏனென்றால் அப்பொழுது சீனியர் கேம்பிரிட்ஜ் நாம் எடுக்கும் பொழுது தமிழ் பாடம் நாங்கள் எடுக்கிறது. அப் அந்த காலத்தில் சீனியர் கேம்பிரிட்ஜ் தமிழ் வந்து நமது தாய்மொழி பாடமாக எடுக்கிறது. இலக்கியமும் உண்டது உள்ளது. சிறந்த ஆசிரியர்கள் முக்கியமாக சன்பெங் ரோட் தமிழ் பள்ளியிலிருந்து நமது விக்டோரியா இன்ஸ்டிடியூஷன் வகுப்புக்கு வந்து கற்றுக் கொடுத்தவர்கள். அவர்களில் அவர்களில் திரு பஞ்சாட்சரம் அவர்களும் திரு அடைக்கலசாமி அவர்களும் சிறப்பாக எங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்து.